சினிமாவில் தயாரிப்பு துறையில் ஒரு பெரிய நிறுவனமாக விளங்கி வந்தது லைகா நிறுவனம். இதன் தலைவராக சுபாஷ்கரன் இருந்து வந்தார். கோலிவுட்டில் இதன் பணிகளை பார்த்து கொண்டிருப்பவர் தமிழ்குமரன். லைகா நிறுவனத்தின் மூலம் பல பெரிய நடிகர்களின் படங்கள் வெளியாகி வசூலில் தனக்கென ஒரு முத்திரையை பதித்தது இந்த லைகா நிறுவனம். பெரிய நடிகர்கள் என்றாலே அவர்கள் படங்களை லைகா நிறுவனம் தான் தயாரிக்கும் என்ற ஒரு போக்கு சமீப காலமாக தமிழ் சினிமாவில் இருந்து வந்தது. ஆனால் அந்த போக்கையே முற்றிலுமாக மாற்றிவிட்டது என்றே சொல்லலாம். ஏனெனில் லைகா நிறுவனம் ஒரு பெரும் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவித்து வருகிறது. அதற்கு காரணம் சில மாதங்களுக்கு முன் ஐடி ரைடில் சிக்கி அதனுடைய பல சொத்துக்கள் முடக்கப்பட்டிருந்ததுதான். இந்த நிலையில் லைகா நிறுவனத்தின் மூலம் அடுத்தடுத்து ரிலீஸுக்கு தயாராக உள்ள திரைப்படங்கள் kamal நடிப்பில் தயாராகும் இந்தியன் டூ, ரஜினி நடிப்பில் தயாராகி இருக்கும் வேட்டையன், ajith நடிப்பில் உருவாக்கி வரும் விடாமுயற்சி என்று மூன்று முக்கிய பெரிய நடிகர்களின் படங்கள் இந்த நிறுவனத்தில் இப்பொழுது மாட்டிக்கொண்டிருக்கின்றன. இதில் இந்தியன் டூ திரைப்படம் ஜூன் மாதம் ரிலீஸ் ஆகும் என்று எதிர்பார்த்த நிலையில் அது ஒரு பான் இந்திய படமாக வெளியாகுவதால் அதனுடைய மற்ற மொழி வெர்ஷன்கள் இன்னும் தயாராகாமல் இருக்கின்றதாம். இதனால் வேட்டையனில் நடித்து வரும் ரஜினியே மிகப்பெரிய அப்செட்டில் இருக்கிறார். ஆரம்பத்தில் இருந்து பல தடைகளை பார்த்து வந்த இந்தியன் டூ படம் ஒரு வழியா முடிந்துவிட்டது. இந்த படத்தின் போஸ்ட் புரொடக்ஷன் வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு பிரம்மாண்ட பாடலை எடுக்க நினைத்த சங்கர் லைகாவின் நிதி நெருக்கடியால் அந்த பாடல் இல்லாமலே படத்தை நிறைவு செய்துவிட்டார். ஜூலை பன்னிரெண்டாம் தேதி இந்தியன் டூ ரிலீஸ் ஆக இருக்கிறது. இந்த படத்தில் வரும் லாபத்தை வைத்து விடாமுயற்சி படத்திற்கு ஏற்பட்ட நிதி நெருக்கடியை சமாளித்து விடலாம் என்று கணக்கு போட்டுள்ளது லைகா. ஆனால் அதற்கு இப்பொழுது முட்டுக்கட்டையாக வந்து நிற்கிறது உதயநிதியின் ரெட் ஜெயண்ட் மூவிஸ். இந்த படத்திற்கு ஏற்பட்ட பல பிரச்சனைகளை தீர்த்து வைத்தது உதயநிதி தான். இந்தியன் டூ பட வியாபாரம் அமோகமாக நடந்து வருகிறது. இந்த படம் கைக்கு வந்துவிடும் என எண்ணிய லைகாவிற்கு முட்டுக்கட்டை போட்டது உதயநிதி தரப்பு. இந்த படத்திற்காக நாங்கள் நிறைய பணம் செலவு செய்துள்ளோம், ஆகையால் வரும் லாபத்தை முதலில் நாங்கள் எடுத்துக்கொள்வோம் என லைகாவிற்கு செக் வைத்துள்ளது. இப்பொழுது வேட்டையன் மற்றும் விடாமுயற்சி படங்களுக்கு பணம் இல்லாமல் திணறி வரும் நிலையில் உதயநிதி தரப்பு இப்படி கூறியதில் இருந்து லைகா பெரும் தர்ம சங்கடத்தில் இருந்து வருகிறது. ajith வரம் கொடுத்தாலும் விடாமுயற்சி படத்திற்கு மேலும் மேலும் சிக்கல் வந்த வண்ணம் இருக்கிறது. விடாமுயற்சி படத்தை எப்படியாவது முடித்து தீபாவளிக்கு வெளியிட திட்டமிட்டிருக்கிறது லைகா. ஆனால் நடப்பதையெல்லாம் பார்த்தால் அது நடக்குமா என்பது தெரியவில்லை. ஆக மொத்தம் இதையெல்லாம் அறிந்து கொண்ட ajith நேரடியாகவே லைகா நிறுவனத்திடம் எல்லா பிரச்சனைகளையும் முடித்துவிட்டு வாருங்கள், அதன் பிறகு விடாமுயற்சி படத்தை பற்றி பார்க்கலாம், அதுவரைக்கும் நான் வேறொரு படத்தில் கமிட் ஆகிக் கொள்கிறேன் என சொல்லிவிட்டதாக ஒரு செய்தி வெளிவந்திருக்கிறது. இந்தியன் டூ படம் கிட்டத்தட்ட இருநூத்தி ஐம்பது கோடியில் ஆரம்பித்து இன்று முன்னூத்தி ஐம்பது கோடி வரை ஆகிவிட்டது. இவ்வளவு செலவு செய்து எடுத்தும் கூட சங்கருக்கு முழு திருப்தி கிடைக்கவில்லையாம். இந்த படத்தில் சங்கர் மற்றும் kamal இருவரும் உச்சமடைந்திருக்கிறார்களாம். ஏற்கனவே நடைபெற்ற ஆடியோ லான்ச்சில் இந்த கூட்டணி மிகப்பெரிய சக்சஸ் ஆகும் என்று kamal பேசியுள்ளார்.